Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான கும்பராசிநேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நவம்பர் 2025 உங்களுக்காக புதுமையான மாற்றங்களும் மனநிறைவும் தரக்கூடிய காலமாக அமைகிறது. சில கிரகங்கள் உங்களின் எதிர்ப்பாக இருந்தாலும் உங்களின் புத்திசாலித்தனமான அணுகுமுறையும் சனியின் ஆதரவும் காரணமாக பல விஷயங்களில் வெற்றி காண முடியும். முதல்ல சூரிய பகவான் நவம்பர் 16 வரை உங்கள் 4ஆம் வீட்டில் இருப்பதால் வீட்டில் சிறு உழைப்பு, குடும்ப பொறுப்புகள், மன அழுத்தம் போன்றவை இருக்கலாம். இருப்பினும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் 5ஆம் வீட்டிற்கு செல்கையில் மனநிறைவு, குழந்தைகளின் சாதனை, கல்வி மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் நல்ல பலன்களை அளிக்கிறார். அடுத்தது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் 10ஆம் தொழில் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பதவி உயர்வில் சிறந்த நிலைமை உருவாகும். மேலதிகாரிகள் உங்களை கவனிப்பார்கள். சில நேரங்களில் கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் வாய்ப்புகள் தாமதமாகலாம். தொழிலில் புதிய சுமைகள் இருந்தாலும் அதனுடன் வரும் நன்மையும் பெரியதாக இருக்கும். அடுத்தது புதன் பகவான் நவம்பர் 23 வரை உங்கள் 5ஆம் வீட்டில், அதன் பிறகு வக்ர நிலைக்கு மாறி 4ஆம் வீடு திரும்புவார். இதனால் சில முடிவுகளில் குழப்பம், திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். வாகனங்கள், வீட்டுப் பொருட்கள் தொடர்பாக கவனமாக இருங்கள். ஆனால் புதன் உங்களுக்கு உழவுத்திறனை அதிகரித்து பிரச்சனைகளை தீர்க்கும் திறனை அளிப்பார். அடுத்தது குரு பகவான் கடக ராசியில், அதாவது உங்கள் 6ஆம் வீட்டில் இருப்பதால் சில உடல்நல சிக்கல்கள், வேலையிட போட்டிகள், கடன் தொடர்பான கவலைகள் இருக்கலாம். ஆனாலும் குரு உங்களுக்கு மறைமுகமாக நன்மை தருகிறார். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் மறைந்திருக்கும் வாய்ப்புகள் பெருகும். நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலைக்கு மாறுவதால் கடன் எடுப்பதில் அல்லது சட்ட விஷயங்களில் கவனம் தேவை. அடுத்தது சுக்கிரன் பகவான் நவம்பர் 2 வரை கன்னிராசியில் இருப்பதால் பணம் பற்றிய சிரமம் இருந்திருக்கலாம். ஆனால் நவம்பர் 2 முதல் 26 வரை துலாம் ராசியில், அதாவது உங்கள் 9ஆம் பக்கிய வீட்டில் இருப்பதால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் தொடங்குகிறது. புதிய வாய்ப்புகள், திடீர் பயணங்கள், ஆன்மீக அனுபவங்கள் போன்றவை கிடைக்கும். நவம்பர் 26க்கு பிறகு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு செல்வதால் தொழிலில் பெரிய பொறுப்புகள் வரும். அடுத்தது சனி பகவான் உங்கள் அதிபதி தற்போது மீன ராசியில், அதாவது 2ஆம் வீட்டில் இருப்பதால் நிதி மற்றும் குடும்ப நிலை மேம்பாட்டுக்கான காலம். கடந்த சில மாதங்களாக இருந்த பொருளாதார அழுத்தம் படிப்படியாக குறையும். நவம்பர் 28க்கு பிறகு சனி நேராக மாறுவதால் தடைப்பட்ட பணிகள் முன்னேறும். சேமிப்பு பழக்கம் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும்.
அடுத்தது ராகு உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி சாத்தியமுள்ளது. கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக ஈர்ப்பு அதிகரிக்கும். சில சமயங்களில் உறவினர் இடையேயான தூரம் உருவாகலாம். அதை மன அமைதியுடன் சமாளியுங்கள். மொத்தத்தில் நவம்பர் 2025 மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கலந்த உழைப்பு மாதம். கடினமாக உழைத்தால் வெற்றி தாமதமாக வந்தாலும் உறுதியாக வரும். அடுத்தது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையாரை வழிபடுவது கும்பராசிக்கு நற்பலன்களை தரும். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.